ஊரெல்லாம் கோயிலப்பா, கோயிலெல்லாம் சாமியப்பா. ஊரெல்லாம் கோயிலப்பா, கோயிலெல்லாம் சாமியப்பா. ஒத்த கூடம் கூட இல்லையப்பா, எங்க குடும்பத்துல ஒருத்தனப்பா.
ஓராண்டுக்கு முன்னால் நான் பதவிக்கு வந்தேன். இந்த ஓராண்டில் மூன்று முக்கியமான காரியங்களை செய்திருக்கிறேன்.
கண்டா வர சொல்லுங்க, கர்ணனை கையோட கூட்டி வாருங்க.
ஒன்று, சுயமரியாதை திருமணத்திற்கு சட்ட அங்கீகாரம். இரண்டு, தாய் திருநாட்டிற்கு தமிழ்நாடு என்று பெயர் மாற்றம்.
அவனை கண்டா வர சொல்லுங்க, கர்ணனை கையோட கூட்டி வாருங்க.
மூன்று, தமிழ்நாட்டில் இந்திக்கு இடமில்லை என்றும் தமிழ் மற்றும் ஆங்கிலம் என்கிற இருமொழி கொள்கை அறிவிப்பு. இதை பார்த்துவிட்டு பலருக்கு கோபமும் ஆத்திரமும் வருகிறது. அண்ணாதுரை கொண்டு வந்த இவற்றையெல்லாம் மாற்ற வேண்டும் என்று கருதினாலே உடனே மக்கள் வெகுண்டெழுவார்கள் என்கிற அச்சமும் கூடவே வரும். இந்த நாட்டை இருக்கிற வரையில், இந்த அச்சம் இருக்கிற வரையில் அண்ணாதுரை தான் இந்த நாட்டை ஆள்கிறார் என்று பொருள்.
கவசத்தையும் கண்டதில்லை, எந்த குண்டலமும் கூட இல்ல.
இந்த அச்சம் எவ்வளவு காலத்திற்கு இருக்கிறதோ அவ்வளவு காலத்திற்கும் ஆட்சியில் யார் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் அண்ணாதுரை தான் இந்த நாட்டை ஆள்வதாக பொருள்.
வாள் தூக்கி நின்னா பாரு, வந்து சண்டை போட்ட எவனும் இல்லை.